அப்படியே அடையை நம்ம பிளேட்டில் சேவ் பண்ணிடலாம். சூப்பரான அடை ரெடிங்க. தேங்காய் சட்னியும் அப்படியே ஒரு பவுலில் ஆட் பண்ணிடலாம். அடைக்கு வந்து சட்னி வந்து கட்டியாக வைக்கணுங்க, ரொம்ப தண்ணியாக வைக்கக்கூடாது. சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட். வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராட்டு காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மரவள்ளி கிழங்கு அடை பண்ண போகிறாங்க. டிஃப்ரெண்டான முறையில் புதிய சுவையில் அடை பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்கங்க. பார்க்குற அனைத்து நல்ல உள்ளங்களும் ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே மரவள்ளி கிழங்கு வச்சு இன்றைக்கி அடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடை பண்ணுறதுக்கு மரவள்ளி கிழங்கு ஒன்று எடுத்துருக்காங்க. இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு மூணு பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓரத்தில் இருக்க மூட்டையும் கட் பண்ணிட்டு ரேஸாக கட் பண்ணி விடணுங்க. கட் பண்ணி விட்டு தோல் எடுக்கணும். இந்த மாதிரி எடுத்திங்கன்னா ஈஸியாக வந்துடும் உங்களுக்கு. நல்லா அவியிற கிழங்குனாக்கா உங்களுக்கு வந்து பாட் பாட்டாக வந்துருங்க. நம்ம அவிச்சு தாளித்து சாப்பிடுவோம் பாருங்க. அப்போ வந்து நம்ம அதிலே கண்டுபிடிச்சிடலாம். நல்ல தோல் வந்து பாட் பாட்டாக வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து நல்லா வெந்துருங்க. இந்த மாதிரி உரித்து எடுத்துக்கணுங்க எல்லாத்தையும். லேசாக அப்படி கட் பண்ணிவிட்டு கத்தி வச்சு, நீங்கள் கட் பண்ணதாக இருந்தால் கத்தி வச்சு கட் பண்ணிக்கோங்க. எனக்கு கத்தி அவ்வளோ ஸ்பீடாக வராது, அதனால் இந்த மாதிரி அருவமனை வச்சு கட் பண்ணுறேன். மூட்டை ரெண்டு பக்கமும் கட் பண்ணிடுங்க. வேர் இல்லாத கிழங்கா எடுத்துக்கோங்க. வேர் உள்ள கிழங்குன்னா உங்களுக்கு நார் நாராக இருக்கும். வேர் இல்லாமல் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிடணும். இந்த மாதிரி கட் பண்ணிடணும். இப்போ கழுவி எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ணி கழுவி எடுத்தாச்சுங்க. இதை வந்து துருவி எடுத்துக்கணும் நம்ம. இந்த மாதிரி பொடி கண்ணில் வச்சு துருவி எடுத்துக்கோங்க. துருவி எடுத்தும் பண்ணலாம், நீங்கள் அரைச்சியும் பண்ணலாம். அரைச்சி பண்ணாதான் இருந்தாலும் பொடிசாக கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிக்கோங்க. பொடி பல்லாக இருக்கணுங்க, அப்படின்னா அடைக்கு வந்து நல்லா வரும். இதில் புட்டை வைக்கலாம், நீங்கள் தோசை சுடலாம், அடை சுடலாம்.
நிறைய ஸ்நாக்ஸும் பண்ணலாங்க மரவள்ளி கிழங்கு வச்சு. ரொம்ப நல்லாயிருக்கும் கிழங்கு வந்து. எங்கள் ஊரில் காலையில் டிஃபனே இதாங்க. எங்கள் ஊர் சைடில் வந்து கேரளா பக்கம்னா எங்களுக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டே இதான் நடக்கும். கறி வச்சு சாப்பிடுவோம். கஞ்சி கஞ்சி கூட வச்சு தொட்டுக்கிட்டு கறி கணக்குன்னு வைப்போம். அப்படி வச்சு சாப்பிடலாம். அப்புறம் வந்து அவிச்சு தாளித்து தேங்காய் புல்லாம் போட்டு அப்படி சாப்பிடுவோம். அப்புறமா மீன் குழம்புக்கு சைட் டிஷ்டாட்டு வச்சு சாப்பிடுவோம். அவிச்சு தாளித்து அப்புறம் துண்டு துண்டாக வெட்டி போட்டு மிளகா வத்தலை சுட்டு பூண்டு உப்பு வச்சு அம்மியில் வச்சு நுணுக்கி அதையும் எண்ணெய் விட்டு குழப்பி தொட்டு சாப்பிடுவோம். அது ரொம்ப நல்லாயிருக்கும். இதை காய போட்டு கண்டி கிழங்கு மாதிரி பண்ணுவாங்க. கண்டி கிழங்குன்னு சொல்லுவோம் நாங்கள். அதை காய போட்டு வச்சுருப்பாங்க. அதை உரலில் போட்டு இடித்து புட்டை வைப்போங்க. கண்டி கிழங்கு புட்டுன்னு சொல்லுவோம். அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்தா இருக்குது பாருங்க. இந்த மாதிரி பொடிசாக துருவி விடணுங்க. பார்த்தீங்களா, இவ்வளோ பூ மாதிரி இருக்குது பாருங்க. இந்த மாதிரி துருவி எடுத்துக்கணும். இப்போ எல்லாத்தையும் துருவிட்டு காட்டுறேன். இப்போ எல்லாத்தையும் துருவி எடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. இப்படி அப்படியே நம்ம கிரைண்டரில் போட்டு ஒரு சுற்றி சுற்றுனாலும் சுற்றி எடுத்துக்கலாம். அது இல்லைன்னா அப்படியே டேரெக்டாகவும் பண்ணலாங்க. நான் டேரெக்டாக தான் பண்ண போகிறேன். தண்ணி எதுவும் புளிஞ்சு எடுக்கக்கூடாதுங்க. கிழங்குள்ள தண்ணியை அப்படியே போட்டு பண்ண போகிறேன். புட்டுக்குன்னா நம்ம புளிஞ்சு எடுக்கணுங்க. புட்டுக்கு பண்ணும்போது நம்ம புளிஞ்சு எடுத்தோம்னா நிறைய சாறு வரும். இது வருது பாருங்க. இதை எடுத்துகிட்டு நம்ம அரிசி மாவு கூட கொஞ்சம் போட்டு விரவி புட்டை வைக்கலாம். இப்போ அதை அடைக்கி தான் நமக்கு வேணும். அதனால் டேரெக்டாக அப்படியே போட போகிறாங்க. இப்போ கிழங்கு வந்து ஒரு அகலமான பாத்திரத்தில் மாற்றிக்கிடலாங்க. இந்த மாதிரி மாற்றிக்கங்க. இதில் வந்து வெங்காயங்க, ஒரு பவுல் வெங்காயம் போட்டிருக்கேன். அப்புறமா கருவேப்பிலை தழைங்க, பச்சை மிளகா மூணு மிளகா போட்டிருக்கேன். ஒரு காரத்துக்கு தகுந்தபடி போட்டுக்கோங்க. நான் சட்னி வைக்க போகிறேன் இதுக்கு, அதனால் காரம் கம்மியாக போட்டிருக்கேன். மல்லித்தழைங்க, மல்லித்தழை ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கோங்க. இஞ்சி வந்து ஒரு துண்டை துருவி போட்டிருக்காங்க. இஞ்சி போட்டாச்சு. அப்புறமா மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. ஜீரகங்க, ஜீரகம் போடுங்க, நல்லா மணமாக இருக்கும். ஒரு அரை ஸ்பூன் சீரகம் போட்டிருக்கேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூளுங்க. இதெல்லாம் கிழங்கு வகைகள் வந்து சாப்பிடும்போது ஜீரகம் அப்புறமாட்டு நம்ம வந்து இஞ்சிலாம் சேர்க்கணுங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமாட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அரிசி மாவு போடணுங்க. வெங்காயத்தில் வந்து தண்ணி விட்டு வரும். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம வெங்காயத்தை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா அரிசி மாவு போட்டுக்கலாம். உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. அடைக்கு தகுந்தபடி உப்பு போட்டுக்கோங்க.
உப்பு போட்டாச்சு. இங்கே இது கூட வந்து ரவை போடலாம், அரிசி மாவு போடலாம், எது வேணாலும் போட்டுக்கலாம். நம்ம ராகி அடையெல்லாம் தட்டுவோம் பாருங்கள், அந்த மாதிரி தட்டுற பழகு ராகி அடையெல்லாம் தட்டுவோம் பாருங்கள், அந்த மாதிரி பதத்துக்கு நம்ம எடுத்துக்கணுங்க. அரிசி மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம எடுத்துக்கலாம். நல்லா பிசைஞ்சிடணும். கிழங்கு வந்து நல்லா மசிஞ்சு வரணும். மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வாழை இலையில இல்லாட்டா ஒரு பட்டர் சீட்டில் வச்சு நம்ம தட்டி போட்டோம்னா சூப்பராக கிடைக்குங்க. தட்டுற அளவுக்கு பக்குவமாட்டம் எடுத்துக்கணுங்க. ரெடி ஆயிடுச்சு. நம்ம எடுத்திருந்த மாவில் இந்த அளவுக்கு மிச்சம் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக தட்டி போட்டோம்னா நமக்கு வந்து கிழங்குல எவ்வளோ தண்ணி இருக்கோ, வெங்காயத்தில் எவ்வளோ தண்ணி இருக்கோ அதுக்கு தகுந்தபடி எடுக்குங்க. மாவோட அளவு நம்ம கரெக்டாக சொல்ல முடியாது, ஏன்னா நம்ம கிழங்கு எடுக்கிறத பொறுத்து இருக்குது. நான் ஒரு கிழங்கு சின்ன கிழங்கு எடுத்திருக்கேன், அரை கிலோ காணும். நீங்கள் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்தபடி மாவு போடணுங்க. நான் எடுத்திருக்க அளவுக்கு ஒரு ஆறு ஸ்பூன் கிட்ட போட்டிருக்கேன், ஆறு ஏழு ஸ்பூன் போட்டிருக்கேன். இங்கே எடுக்கிற கிழங்கு தகுந்தபடி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணுங்கள், கரெக்டாக வரும். இது ஒரு பத்து நிமிஷம் அப்படி இருக்கட்டுங்க. அடைக்கு வந்து தேங்காய் சட்னி தாளிச்சிருக்காங்க. சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. அடை சுட்டுக்கிடலாம். இந்த மாதிரி ஒரு வாழை இலை இல்லாட்டா பட்டர் சீட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கணுங்க. எண்ணெய் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு நம்ம கிழங்கு எடுத்துக்கலாம். நம்மளுக்கு எந்த அளவுக்கு பெருசாக தேவையோ அடை அதுக்கு தகுந்தபடி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு கைப்பிடி அளவு ரெண்டு எடுத்துக்கணும். எடுத்துட்டு நம்ம அப்படியே தட்டணும். நல்லா நைஸாக தட்டிக்கங்க, சீக்கிரமாக வந்துடும் உங்களுக்கு. இந்த மாதிரி ஓரத்தில் தட்டிட்டு நம்ம என்ன செய்யணும்னா கையை கொண்டு இந்த மாதிரி லேசாக அணைச்சி விட்டுறணும். அணைச்சி விட்டேன்னா அந்த வெடிப்பு இருக்காது உங்களுக்கு. நம்ம நம்ம துருவி தான் போட்டிருக்கோம், அதனால கொஞ்சம் வெடிப்பு உள்ள தான் செய்யும். ஆனால் டேஸ்ட்டு நம்ம அரைச்சி போடுறதோட இது நல்லாயிருக்குங்க. யாருமே இந்த மாதிரி செஞ்சுருக்க மாட்டீங்க, செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும்.
சரிங்களா? தட்டி எடுத்தாச்சுங்க. தோசை தவால கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் ஒரு சொட்டுக்கான ஊற்றி இந்த மாதிரி தொடச்சி எடுத்துக்கணும். தொடச்சி எடுத்துட்டு நம்ம இப்போ அடையை போட்டுக்கலாம். கல் கீட்டாயிருச்சு, அப்படியே போட்டுக்கலாங்க. போட்டு விட்டுருங்க, நமக்கு விட்டுருங்க. கல்லில் ஒட்டி பிடிச்சிரும். ஒட்டி பிடிச்ச மாதிரி நம்ம அப்படியே வாழையில எடுத்தோம்னா நமக்கு கீழே விழுந்துரும். அப்படியே சரிங்களா? சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். நல்லா வேகணுங்க. நல்லா வெந்தால் தான் நல்லாயிருக்கும். அடுத்தது ஒன்று தட்டிக்கலாம். ஒன்று வேகிறதுக்குள்ளே ஒன்று தட்டிடலாங்க. நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெங்காயம்லாம் நிறைய போட்டிங்கன்னா நல்லா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்குங்க. இப்போ அடுத்தது ஒன்று தட்டியாச்சு. இதை திருப்பி போட்டுக்கலாம். ஒரு சைடு வந்துருச்சுங்க. அப்படியே திருப்பி போட்டுற வேண்டியதான். நல்லா வேகட்டும், நம்ம எடுத்துக்கலாம். மறுபக்கமும் வெந்துருச்சு. இன்னொரு மட்டும் பரட்டி போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு வேக விடுங்க, நல்லா வெந்துருங்க உங்களுக்கு. அருமையான சுவையில் மரவள்ளி கிழங்கு அடை ரெடி. அடுப்பை மீடியமாக வச்சு நல்லா பொறுமையாக வேக வச்சுக்கோங்க. நல்லா மொறு மொறுன்னு நல்லா வேகுங்க. நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி செவக்க ஆரம்பிக்கணும். செவக்க ஆரம்பிச்சதுன்னா நம்ம எடுத்துக்கலாம். எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராட்டு. அடுத்தது ஒன்று போட்டுக்கலாம். அப்படியே எடுத்தீங்கன்னா வந்துடுங்க பாட்டாட்டு. கொஞ்சமாக எடுத்தால வாழையில எண்ணெய் தடவிட்டு நம்ம இது வேகிறதுக்குள்ளே அடுத்தது தட்டிடணுங்க. ரொம்ப ஈஸி. சப்பாத்தி தோசை எப்போதும் ஒரே மாதிரி செய்யாமல் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும் உங்களுக்கு.
ராகி அடை பண்ணோம் பாருங்க, அதே அடை தாங்க. ராகி அடை, ராகி போடுறதுக்கு பதில் நம்ம மரவள்ளி கிழங்கு போட்டிருக்கோம். அதே மாதிரி இதில் முருங்கைக்கீரையும் நம்ம போடலை. முருங்கைக்கீரை பதில் கரு கருவேப்பிலை தழை மல்லித்தழை போட்டிருக்கோம். ரொம்ப நல்லாயிருக்கும். சுட சுட சா பண்ணி சாப்பிடணுங்க. இப்போ ரெண்டு மூணுன்னா நான் பண்ணிவிட்டு அப்புறமாட்டு அடுத்தால பண்ணிடலாம். யார் யார் சாப்பிட வராங்களோ அவங்களுக்கு அப்பப்போ தேவைக்கு தகுந்தபடி நம்ம சுட்டு எடுத்துக்கணுங்க. எங்கள் வீட்டாள் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டாங்க காலையில். அவங்களுக்கு கொடுத்துட்டு அப்புறமாட்டு சுடணும். சுட சுட பண்ணி சாப்பிடணும், அப்படின்னா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் வேகட்டும், நம்ம எடுத்துக்கலாம். நல்லா வெந்துருச்சு பாருங்க. நல்லா இந்த மாதிரி செவந்து வரணுங்க. செவந்து வந்த முறை எடுத்தால் தான் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். இப்போ அடுத்தது இன்னொன்று போட்டுக்கிடலாம். அப்படியே எடுத்துட்டு அப்படியே கல்லில் போட்டோம்னா ஒட்டிடுங்க அவங்களுக்கு. இந்த மாதிரி அப்படியே எடுத்துருங்க, பாட்டாக வந்துடும். இப்போ அடை ரெடி ஆயிடுச்சு, எடுத்துக்கலாம். எம்மி எம்மி அடை ரெடிங்க. இதுக்கு வந்து தேங்காய் சட்னி வச்சுருக்கேன். சூப்பர் காம்பினேஷனுங்க. தேங்காய் சட்னிக்கு அடைக்கு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே அடையை நம்ம பிளேட்டில் சேவ் பண்ணிடலாம். சூப்பரான அடை ரெடிங்க. தேங்காய் சட்னியும் அப்படியே ஒரு பவுலில் ஆட் பண்ணிடலாம். அடைக்கு வந்து சட்னி வந்து கட்டியாக வைக்கணுங்க, ரொம்ப தண்ணியாக வைக்கக்கூடாது. சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட். வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. அடையை சாப்பிட்டு பார்க்கலாங்க, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. அப்படியே அடையை சாப்பிட்டு பார்க்கலாங்க. அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. யாரெல்லாம் அந்த மாதிரி பண்ணி சாப்பிட்ருக்கீங்கன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கங்க. உங்கள் வீட்டில் காலைல என்ன பிரேக்ஃபாஸ்ட்டுங்கிறதையும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் காலைல பிரேக்ஃபாஸ்ட் மரவள்ளி கிழங்கு அடை சூப்பராக இருக்குங்க. வேறு லெவலில் இருக்குது. நீங்கள் அரிசி மாவுக்கு பதில் கோதுமை மாவு போடலாம், மைதா மாவு போடலாம், ராகி மாவு போடலாம். ஆனால் அரிசி மாவு போட்டால் நல்லா மொறு மொறுப்பாக கிறிஸ்பியாக இருக்குங்க. அட்டகாசமாக இருக்குது. சூப்பருங்க. சாப்பிட்டுட்டே இருக்கணும் போல இருக்குது. வேறு லெவலுங்க. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க தான் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.